அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கொடியாட்டு கெடா தான் பார்க்குறீங்க. இதில் இருக்கிறது எல்லாமே கருப்பு, வெள்ளை, செவலைன்னு சொல்லிட்டு மூணு விதமாக ஆடு இருக்குது. இப்போ ஆடு வந்து குட்டியெல்லாம் அந்த இது எட்டு மாதம் ஒம்பது மாதம் ஆட்டுக்குட்டி, கிடா குட்டி காயடிக்காது. பெரும்பாலும் சந்தையில் வந்து கொடியாட்டு புல்லை வந்து குட்டி வந்து சின்ன குட்டி வாங்கிட்டு போயிட்டு அது வந்து சில பேர் தீனியை திங்க மாட்டேங்குதுங்க, திருப்பி அவங்கள வந்து மாற்றிட்டு போகிறேன், வேறு குட்டி மாற்றிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே இந்த பேட்சை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து வளர்ந்து ஆரம் கா கிடா இன்னும் பெருசாக வளருமா, அது காயடிக்காத கிடா. இந்த கிடாவெல்லாம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆறாயிரத்துலேருந்து பதினொன்றாயிரம் சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு இப்போ காமிச்சால பணம் எண்ணிட்டு இருக்காங்களா, அவங்க பதினொன்றாயிரத்துக்கு ஒரு கிடா வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க பணம் கொடுத்தது தான். எல்லா குட்டியுமே மீடியமான குட்டி, சூப்பர் குட்டியாக இருக்குது. இந்த குட்டியை கொண்டு போய் நம்ம ஆட்டில் வந்து சேர்த்தோம்னா உடனே வந்து ஆடு வந்து இந்த குட்டிக்கு குட்டி ஆடு இறங்கி குட்டி சூப்பர் குட்டியாக போடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.